எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் அன்புள்ள தேவன் என்பதை அறிந்திருக்கிறோம், மன்னிக்கிற தேவன் என்பதை அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று பார்க்க போகிறோம். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், இரண்டாம் விசை சந்தர்ப்பம் கொடுக்கிற ஒரு தேவன். அல்லேலூயா, ஆமென். ஒரு பொறுப்புல இருக்கிற மனிதன் அந்த பொறுப்பை காத்து கொள்ளாமல், தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் உண்மை இல்லாமல், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் வழிவிலகி போவான் என்று சொன்னால் தேவன் அவனை அந்த பொறுப்பிலிருந்து விடுவித்து விடுவார் என்பதுதான் உண்மை. ஆனா அவருடைய அன்பும் இரக்கமும் கிருபையும் எவனுக்கு கிடைக்கிறதோ அவனுக்கு இரண்டாம் விசை ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பாருங்க, யோனாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை பாருங்கள். இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி, அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தே கர்த்தராகிய தேவன் அவரை நாம விளங்கி கொள்ளணும். ஏன்னா அவர் வந்து எவ்வளவு அன்புள்ளவர், எவ்வளவு கிருபையுள்ளவர் என்பதை புரிந்து கொள்ளாமலே நாம் அவரை நேசிக்கிறோம், அவரை பின்பற்றுகிறோம். இங்க பாருங்களேன், யோனா என்கிற ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் ஒரு வேலையை கொடுக்கிறார். நீ போய் நினிவே பட்டணத்துல இன்னும் நாற்பது நாள் உண்டு, நீங்க எல்லாம் அழிக்கப்பட போறீங்க, இந்த பட்டணம் கவிழ்க்கப்பட போகிறது, ஆ கர்த்தராகிய தேவன் இதை சொன்னார்னு சொல்லிட்டு வான்னு அனுப்புறார். ஆனா அந்த மனுஷன் என்ன பண்றான், ஆண்டவர்கிட்ட சரின்னு சொல்லலை, செய்ய மாட்டேன்னு சொல்லலை. ஆண்டவர் நினிவேக்கு போய் சொன்னா இவன் வேற பக்கம் கப்பலை பிடிச்சி தர்சீஸ்க்கு போயிட்டு இருக்கான். இப்போ ஆண்டவருக்கு கோபம் வருது, நான் சொன்ன வேலையை விட்டுட்டு நீ தேவையில்லாத இடத்துக்கு போயிட்டு இருக்கான். நடுக்கடல்ல கப்பலை பிடிச்சி ஒரு ஆட்டு ஆட்டுறாரு. பாருங்க, அங்க இல்லை இருக்கிற எல்லாம் அலறும் பொழுது கடைசியில யோனாவை தூக்கி கடல்ல போடுறாங்க. ஒரு மீன் அவனை விழுங்குகிறது. இப்போ அதுவரைக்கும் ஜெபிக்காம தேவனுடைய சமூகத்துக்கு விலகி போனவன் தன்னை ஒரு பெரிய மீன் விழுங்கி விட்டது என்பதை அறிந்த பிறகு அதுக்கு பிறகு உட்கார்ந்து ஜெபம் பண்றான். ஆண்டவரே என்னை காப்பாத்துங்கப்பா, நான் பாவம் செஞ்சேன், என்னை மன்னிங்கப்பா. சரி, அந்த இடத்துல கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்காரு. பெரிய கிருபைங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் ஒரு பாவம் செய்யறோம்னு வைங்களேன், அந்த பாவத்தால நமக்கு ஒரு பெரிய தண்டனை வருது.
உயிருக்கு ஆபத்தான தண்டனை. ஏன்னா கடலுக்குள்ள தூக்கி போட்டவன ஒரு மீன் முழுங்கிட்டுன்னா யாருக்கு தெரியும் மீன் வயிற்றுக்குள்ள இருக்கான்னு? கடலுக்குள்ள கடந்தா கூட குதிச்சு ஒருவேளை டெலஸ்கோப் என்னத்தையாவது போட்டு தேடி பார்க்கலாம், ஆள் எங்கே கிடக்கான், வலையை போட்டாவது அரிச்சு பார்க்கலாம். கடலுக்குள்ள விழுந்துட்டாங்கிறது கப்பலில் உள்ளவங்களுக்கு தெரியும், தேடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன் விழுங்கின பிறகு எந்த மீன் வயிற்றுக்குள்ள இருக்கான்னு எப்படி தெரியும்? யோசித்து பாருங்க, இம்பாசிபிள். யோனா தப்பி பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கடலுக்குள்ள லட்சக்கணக்கான மீன் இருக்கு, ஒவ்வொரு மீனையா தேடி பிடிச்சி வயிற்று கிழிச்சிட்டு அடக்க முடியுமான்னா முடியாது. ஆ, நான் பார்த்தேன் இந்த மீன் தான், அந்த மீனுக்கு மூக்குக்குள்ள ஒரு மச்சம் இருந்துச்சுன்னு நம்ம சொல்ல முடியுமா? கடலுக்குள்ள இருக்கிற மீனில் நம்ம ஒரு மீனை பார்த்துருப்போம், கடலுக்குள்ள முங்கி பார்த்தா ஓராயிரம் மீன் ஒரே மாதிரி இருக்கும். அப்போ இனி யோனாவை காப்பாற்றவே முடியாதுங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டான். உலகத்துல கேன்சர் வந்துட்டு இனி பிழைக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஹார்ட் அட்டாக் வந்தவனை கூட காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எய்ட்ஸ் வந்தவனை கூட ஒரு அஞ்சு வருஷம் உயிரோடு இருப்பான்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில வியாதிகள் வந்தவனை காப்பாற்றவே முடியாதுங்கிற நிலைமை, அப்படித்தானே? அவ்வளோதான், லைஃப் முடிஞ்சிட்டுன்னு நம்ம தீர்மானிக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்டவனுக்கு இறக்கம் கிடைக்குங்கிறது தான் இந்த செய்தி. இப்போ யோசித்து பாருங்க, மீன் வயிற்றுக்குள்ள உட்காந்து ஜெபிக்கிறான். இப்போ அவன் ஜெபத்தை கேட்டுதான் கர்த்தர் அற்புதத்தை செய்யணும் ஒழிய வேற எந்த மனுஷன் மூலமாகவும் யோனாவுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம இந்த பிரசங்கத்தை அடிக்கடி கேட்டதுனால நமக்கு சாதாரணமாக தெரியுது. இப்போ அவன் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் மீனுக்கு கட்டளையிடுறார், அவனை துப்பிட்டு வாப்போ. கரையில் போய் மீன் அவனை கக்குது. இப்போ தேவ சமூகத்தில் நன்றியோடு யோனா நிற்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, நினிவேக்கு போறியா? ரெண்டாவது டைம் அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்காரு, நினிவேக்கு போறியா? போறேங்க. நான் யோசித்து பார்க்குறேன், இவன் தர்ஷீஷுக்கு போகிற கப்பலில் போனான், நடுக்கடலில் மீன் முழுங்கிட்டு, மீன் எந்த கரையில் போய் கக்குச்சுங்கிறது நமக்கு தெரியுமா? தெரியாது. ஒருவேளை இது என்னுடைய இமேஜினேஷன், மீன் நீந்திட்டு போய் எங்கே கக்குது? நினிவே கரையிலே கக்குதுன்னு வைங்களேன். இப்போ ஆண்டவர் கேட்கார், நினிவேக்கு போறியா? போறேன். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் இரண்டாவது விஷயம் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கும்போது அதை பயன்படுத்தின ஒரு மனிதன் இந்த யோனா. ஆனா சவுல் யோசித்து பாருங்க, அவனுக்கும் ரெண்டாவது விசை ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தார். முதல் விசை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில, ரெண்டாவது ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுக்கார், அமலேக்கியன் வழிமறித்த செய்கையை மனசுல வச்சிருக்கேன், அவனை வானத்தின் கீழங்கு இராதபடி சங்காரம் பண்ணு. அப்பவும் சவுல் கீழ்ப்படியலை. அதனாலதான் கர்த்தர் அவனை வெறுத்தார், புறக்கணிச்சார். இன்றைக்கும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது தேவனாகிய கர்த்தர் அவரை விட்டு விலகுகிற, அவருக்கு விரோதமாய் பாவம் செய்கிற தேவ பிள்ளைகளாகிய நம்மில் அநேகருக்கு இரண்டாம் விசை ஒரு சந்தர்ப்பத்தை, தருணத்தை கொடுக்கிறார். அந்த இரண்டாம் விசை தருணத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுகிறீர்களா என்பதை கவனித்து பாருங்கள்.
அந்த இரண்டாம் விசை தருணத்தை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா தப்பி பிழைப்பீர்கள், பாதுகாக்கப்படுவீர்கள். இல்லை என்றால் சவுலை போல புறக்கணிக்கப்படுவீர்கள். தயவு செய்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்றேன், நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு தேவன் உங்களுக்கு தருகிற இரண்டாம் விசையில உத்தமமாய் கீழ்ப்படிந்து மனம் திரும்புங்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். எவர்களெல்லாம் ஒரு விசை உமக்கு விரோதமாய் பாவம் செய்து வஞ்சிக்கப்பட்டு விலகி போனார்களோ, இரண்டாவது விசை நீர் கொடுக்கிற தருணத்தில் அவர்கள் மனம் திரும்ப குணப்பட நீர் உதவி செய்யும்படியாய் செபிக்கிறேன். உமது அன்பு கரம் அவர்களை தூக்கி எடுக்கிறதற்கு ஆயத்தமாயிருக்கிறது. ஆனால் அவர்கள் உம்மிடத்தில் திரும்ப வேண்டுமே, திரும்பட்டும் அப்பா. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் தங்கள் வாழ்க்கையை உமக்கு உத்தமமாய் ஒப்பு கொடுக்க கிருபை செய்யும். கர்த்தருடைய அன்பின் கரத்துல, கர்த்தருடைய கிருபையின் கரத்துல, கர்த்தருடைய ஆளுகையின் கரத்துல உமது பிள்ளைகளை தந்து நான் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணும் கிருபையாயிரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.